நண்பர்களே, நேயர்களே, வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் கேட்குற சந்தேகம் கேட்டீங்கன்னு சொன்னால் தலை சுற்றுதல் இருக்குது, அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த தலை சுற்றுதலுக்கு மெயினாக மிக முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து காதில் வந்துட்டு காது குறைபாடு தான். எனக்கு தெரிஞ்சு 99% வந்து காது பிரச்சனை இருக்கவங்களுக்கு தான் இந்த மாதிரியான தலை சுற்றுதல் வருது. அதில் வந்து காதில் அடைப்பு இருக்கலாம், அதில் வந்து அதில் ஓட்டை இருக்கலாம், சீல் வரலாம், அல்லது தண்ணி வரலாம். இது மாதிரி பல காரணங்கள்னால உங்களுக்கு மயக்கம் வரும். உள்ள காதுக்குள்ள காக்லியர் போன் இருக்கும். அந்த காக்லியர் போன் இருக்கு இல்லையா, அந்த காக்லியர் போனில் உள்ள காக்லியர் ஃப்ளூயிட் இருக்கும். அது நத்தை எலும்பு மற்ற எலும்புக்கு உள்ள ஒரு திரவம் இருக்கும். அந்த திரவத்தினோட அளவு குறைக்கின்ற பொழுது இந்த மயக்கம் வரும். அப்போ வந்து நீங்கள் நான் சொல்கிற 3-5 அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து நான் இந்த படத்தை இமேஜை வைக்கிறேன். HJ21, HJ21, HI19, GB2, இது மூணு, இந்த மூணு பக்கம் இருக்குது. இந்த அக்குபஞ்சர் படி ஃபுல்லாக அப்படி அழுத்தம் கொடுத்தாலே போதுமானது. அது மாதிரி HJ2 இங்கே பார்த்தீங்களா, சுண்டு விரலுக்கும் இந்த இடத்துல நாங்கள் அழுத்தம் கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்கலாம். அப்போ இது 3 புள்ளி, இது ஒரு 4 புள்ளி. காலில் வந்து இங்கே K3 இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக இந்த உங்கள் காது பிரச்சனை இல்லாத காதுனால ஏற்படுற மயக்கத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த ட்ராப்ஸ், முல்லையின் ட்ராப்ஸ் இருக்கு. இது ரெண்டே ரெண்டு சொட்டு நீங்கள் விட்டீங்கன்னா போதும். 2 சொட்டு 3 சொட்டு காதில் விட்டீங்கன்னு சொன்னால் இந்த காது பிரச்சனை எல்லாமே சரியாகி அந்த மயக்கம், தலை சுற்றுதல் எல்லாமே சரியாக போயிடும். இது செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழருக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நண்பர்களே, நேசம் நேயர்களே, வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரஃப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பற்றி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா சொன்னால் அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்கள் உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.